எல்லாருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுகவோட ராஜதந்திரம் அதை தாங்க பார்க்க போகிறோம். அதை பற்றி முழுசாக சொல்லியிருக்கேன், காணொலியை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு திமுக வகுத்திருக்கிற வியூகம் பிரித்தாளும் சூழ்ச்சி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட ஓட்டை தக்க வச்சுக்கிறது, அதோட எதிர்ப்பு ஓட்டை சிதறடித்து அதன் மூலம் வெற்றியை தக்க வச்சுக்கிறது தான் திமுகவோட ஸ்ட்ராட்டஜி. இப்போ பார்த்தீங்கன்னா, அரசியல் விமர்சகர்கள் மற்றும் ஆலோசகர்கள் எல்லாருமே சொல்கிறது என்ன அப்படின்னா, திமுகவுக்கு தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயம் வந்துருச்சு, அதனால தான் திமுக தவெகவை பயங்கரமாக விமர்சிக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா அரசியல் நேர்காணல்லையும் சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. திமுக ஒருத்தரை வளரக்கூடாது அப்படின்னு நினச்சதுன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்கள பற்றியே பேச மாட்டாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பில் அவங்க கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் விலகி போவாங்களே தவிர அவங்கள பற்றி விமர்சிக்க மாட்டாங்க, பதிலுக்கு பதில் பேச மாட்டாங்க. இதுக்கு பேர் கில்லிங் இன் சைலன்ஸ். ஒருத்தரை வளர விடக்கூடாது அப்படின்னு நினச்சா திமுக கையாளுற ஸ்ட்ராட்டஜி கில்லிங் இன் சைலன்ஸ். இது வந்து ஏடிஎம்கே அம்மா ஜெயலலிதாவாக இருக்கட்டும், திமுகவோட முன்னாள் தலைவர் ஐயா கருணாநிதியாக இருக்கட்டும், தற்போதைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் எல்லாருமே கையாளுற ஒரு தந்திரம் தான் கில்லிங் இன் சைலன்ஸ். அதை வந்து இப்போது தமிழ்நாட்டில் சீமானுக்கு எதிராக தான் திமுக ஃபாலோ பண்ணுது. நீங்கள் கவனித்தாலே தெரியும், அவங்க சீமானை பற்றி எங்கேயுமே விமர்சிக்க மாட்டாங்க. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்லாமல் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கு பேர் தான் கில்லிங் இன் சைலன்ஸ். ஆனால் புதுசாக வந்த தமிழக வெற்றி கழகத்தை பற்றி அவங்க கில்லிங் இன் சைலன்ஸ் அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாமல் அவர்களோட கேள்விக்கு பதிலுக்கு பதில் சொல்கிறது, அவர்களை மேடைகள் தோறும் விமர்சிக்கிறது, இதெல்லாம் எதுக்கு நடக்குது அப்படின்னா, விஜய் அவர்களை ஒரு பெரிய சக்தியாக காட்டுறதுக்காக. அதாவது விஜய்க்கே நம்ம ஒரு பெரிய ஃபோர்ஸ் அப்படின்னு தோணணும். தோணுனா மட்டுமே அவர் வர்ற எலெக்ஷனில் தனித்து நிற்பார்.
இப்போதைக்கு அவர் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில் போய் சேர்ந்தால் திமுகவுக்கு தோல்வி உறுதி. சேராமல் அவரை தனித்து நிற்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அவரை பெரிய சக்தியாக அவரவே உணர வைக்கணும். அதை தான் இங்கே திமுக பண்ணுது. இவங்க பாராளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே களத்திலே இல்லை, எங்களுக்கும் பிஜேபிக்கும் தான் போட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை உண்டு பண்ணாங்க திமுகலேருந்து, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இப்போது களத்தில் ஏடிஎம்கே இல்லை, விஜய் தான் இருக்கார், விஜய் தான் எதிர்கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை திமுகலேருந்தே கட்டமைக்கிறாங்க. அதனோட வெளிப்பாடு தான் தமிழக வெற்றி கழகத்தை தொடர்ந்து விமர்சிக்கிறது. இப்போ விஜய் அவருக்கு நம்ம ஒரு பெரிய ஃபோர்ஸு, நம்ம தான் எதிர்கட்சி தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சியாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தால் அவர் வர்ற தேர்தலில் தனித்து நிற்பார். தனித்து நின்னார்னா அவர் ஒரு பதினஞ்சு சதவீத ஓட்டுகளை பிரிப்பார். பிரிப்பார்னா அவர் பதினஞ்சு சதவீத ஓட்டு வாங்குவார். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவுக்கு நாற்பது சதவீத ஓட்டு போன தேர்தலில் வாங்கினாங்க. அதில் ஒரு அஞ்சு சதவீதம் ஆன்டி இன்கம்பன்சியில் போயிடும். அப்போ அவங்களோட ஓட்டு முப்பத்தஞ்சு சதவீதம், எதிர்ப்பு ஓட்டு அறுபத்தஞ்சி சதவீதம். அது எப்படி சிதறடிக்கிறது? அதிமுக பிஜேபி கூட்டணி ஒரு முப்பது சதவீதம் வாங்கும், சீமான் ஒரு இருபது சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஒரு பதினஞ்சு சதவீதம். ஆக மொத்தத்தில் மறுபடியும் திமுகவுக்கே வெற்றி. அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு தான், அந்த வெற்றியை பெறுறதுக்கு தான் திமுக இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகத்தை விமர்சிக்காங்க. இதுதான் திமுகவோட ராஜதந்திரங்க. பிரித்தாளும் சூழ்ச்சி. அதாவது தன்னோட தனக்கு ஆதரவு ஓட்டு முப்பத்தஞ்சு சதவீதம், எதிர்ப்பு ஓட்டு அறுபத்தஞ்சி சதவீதத்தை சிதறடிச்சு அதன் மூலம் தேர்தல் வெற்றியை தக்க வச்சுக்கிறது தான் திமுகவோட ஸ்ட்ராட்டஜி. திமுகவோட மூணு தேர்தல் வியூக அமைப்புகள் கூட வேலை செய்கிறாங்க. நம்ம முதலமைச்சரோட மருமகன் சபரீசன் அவர் கூட ஒரு ஸ்ட்ராட்டஜி நிறுவனம் வச்சுருக்காரு, பேர் பெண். அது மாதிரி மூணு நாலு நிறுவனத்து கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க மாதந்தோறும் சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வே ரிசல்ட்டை வச்சு தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணுறாங்க. இது தெரியாமல் பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் திமுக தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பயந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருக்காங்க. இதிலேருந்து திமுகவோட ராஜதந்திரம் எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜய் அவர்கள் தனிச்சு போட்டியிட்டால் திமுகவுக்கே வெற்றி. யாருக்கு தெரியுங்க மக்களோட மனநிலை எப்படி எப்போ எப்படி மாறும்னு தெரியாது.
கடவுளுக்கு மேலானவர்கள் ஓட்டு போடுற மக்கள். அவர்கள் நினச்சா திமுகவோட திமுகவை அடியோடு அழிக்கவும் முடியும், கோபுரத்தின் உச்சிக்கு எடுத்துகிட்டு போகவும் முடியும். மக்கள் முடிவு என்ன அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.